இதற்கு முன்னால் எல்லாம் டயாலிசிஸ் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாரத்திற்கு 2 முறை என்கிற போது 2000 3000 என்கின்ற வகையில் ஒரு முறைக்கும், 4-5,000 ஒரு வாரத்திற்கும், மாதத்திற்கு குறைந்தது ஒரு 20-25,000 செலவு செய்யப்பட வேண்டிய நிலை இருந்தது. ஏழை எளியவர்களுக்கு சிறுநீரக பாதிப்பு என்று வந்தாலே அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை சந்தித்து வந்தனர். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த டயாலிசிஸ் சேவையை இலவசமாக ஆக்கும் பணியினை தொடங்கி இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் தமிழ்நாடு முழுவதிலும் 985 டயாலிசிஸ் யூனிட்டுகள் பயன்பாட்டில் இருந்தது. கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 302 புதிய டயாலிசிஸ் இயந்திரங்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. ஆக இப்போது தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற 139 அரசு மருத்துவமனைகளில் 1287 டயாலிசிஸ் இயந்திரங்கள் பயன்பாட்டில் இருக்கிறது. இதில் தினந்தோறும் 9180 பேர் டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பொதுவாகவே டயாலிசிஸ் சிகிச்சை பெற்றதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து சோர்வுக்கு உள்ளாகிறார்கள். சோர்வுக்கு உள்ளாகிற அந்த டயாலிசிஸ் பேஷண்ட்டுகளுக்கு உணவுப் பொருட்கள் உடனடியாக வழங்க வேண்டியதென்பது அவசியமான ஒன்றாகிறது. எனவே அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு 2 முட்டைகள், 3 பிஸ்கட்டுகள், 50 கிராம் சுண்டல், 100 ml பால் என்று 27 கிராம் புரத சத்துள்ள 27 கிராம் புரதம், 400 கிலோ கேலரி மூலம் உள்ள உணவுப் பொருட்கள் தருகிற திட்டம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது.